ஆனா அங்க நல்ல நல்ல ஃப்ளேவர்ல இருந்துச்சு பாத்தியா?
ஆமா, அதுல ஒரு சிலது மாத்திரம் தானே நம்ம வாங்கினோம். இல்ல விதுன்னு அடம் பிடிச்சான்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நேத்ரனும் வாங்கினான். வேற ஒரு சில ஃப்ளேவர்லாம் இருந்துச்சு அந்த ஸ்டோமா அப்பெல்லாம் அவ்வளோ நல்லா இல்லடி. நம்ம குடிச்சு பார்த்ததுலயே ஏதோ கொஞ்சம் நல்லா இருந்தது அந்த சாக்லேட்டு. பின்ன வேற என்ன கார்டமோன் இதெல்லாம் தான் நல்லா இருந்துச்சு.
ஆமாண்டி. ஏய் அப்புறம் இன்னொன்று ஃப்ளவர்ஸ் பூங்கா போயிருந்தோமே, எப்போ எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பத்தியா அது?
ஆமாண்டி, அங்கே எல்லாமே இருந்துச்சு. ஒரு ஃப்ளவர் கூட மிஸ்ஸிங் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதுலேயே எத்தனையோ வருஷம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பூ எடுத்து காமிச்சாங்களே, பிளாஸ்டிக் மாதிரியே இருந்துச்சே.
ஆமாம், நீ கூட வாங்க வேண்டான்னு சொல்லிட்ட கிறுக்கி. அழகா வாங்கியிருந்துருக்கலாம் அதை.
எதுக்குடி அதெல்லாம் ஒரு தண்ட செலவு?
நம்ம போனதுக்குன்னு அர்த்தம் நம்ம திங்கிறத மாத்திரம் தான் வாங்கியிருக்கோம். அது எத்தனை நாளைக்கு நம்ம கிட்ட இருக்கும்? இது மாதிரி ஒரு ஃப்ளவர் பார்ட்ஸ் வாங்கி வச்சிருந்தேன்னா கொஞ்சம் வருஷம் வரைக்கும் நம்ம கூட இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஓ, நீ அப்படி சொல்றியோ?
ஆமாம் ஆமாம், அதே தான் சொல்கிறேன்.
அடிப்போடி, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்ற. அங்க இருக்கும் போதே சொல்லி புரிய வச்சிருந்தேன்னா எதை வாங்கி இருந்திருக்கலாம். நீ என்னடானா இங்க வந்ததுக்கு பிறகு சொல்ற.
அதுவும் சரிதான். விடு, இப்போ அதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அதுவும் சரிதான்.
அங்கேயும் இங்கேயும் கரங்கி சுற்றிட்டு வந்தது எப்படி தூங்குதுங்க பத்தியா?
ஆமா ஆமா, இன்னும் தூக்கத்துல இருந்து எலும்பவே இல்லை போல யாரும்.
ம் ஆமாம், எல்லாம் பயங்கரமாக தூங்கிட்டு இருக்காங்க. பாவம், அவர் மாத்திரம் எழும்பி சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவருக்கு வேலை இருக்குன்னு சொல்லவே தாண்டி திடீர்னு வர வேண்டிய நிலைமை ஆயிட்டு.
அவர் ஆல்ரெடி சொல்லிட்டு தானடி இருந்தாரு, இந்த மாதிரி கொஞ்சம் முன்னாடியே போகணும் போகணும்ட்டு. அதே மாதிரியே அவரும் கிளப்பி கூட்டிட்டு வந்துட்டாரு.
அவரு ஆல்ரெடி டிக்கெட் போட்டு தான் வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்லடி, பஸ்ஸுக்கெல்லாம் டிக்கெட் சீக்கிரம் கிடைச்சிட்டோம்.
ஆமால,
ம்,
பிள்ளைங்கெல்லாம் எழும்புறதுக்கு எப்படி இருந்தாலும் லேட் ஆகிடும். ஆனால் இவருக்கு மாத்திரம் படபடன்னு எதனாச்சும் செஞ்சு கொண்டு கொடுக்கணும்டி.
அண்ணன் தான் வரேன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் எதுக்கு நீ போகணும்னு நினைக்கிற?
பாவண்டி, யோசிச்சு பாரு, நம்மெல்லாம் இங்கே ரெஸ்ட் எடுத்தோம், அவரால் ரெஸ்ட் எடுக்க கூட முடியலை.
ஆமால, அதுவும் சரிதான்.
ம் அதனால ஆட்டோ பிடிச்சாவது போயிட்டு கொடுத்துட்டு வந்துடலான்னு யோசிக்கிறேன். பிள்ளைங்கெல்லாம் உறங்கட்டும், எழுப்ப வேண்டாம்.
அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம என்னடி சொன்னோம்? பஸ்லயே நல்லா உறங்கிக்கோங்க, அங்க வீட்டில் போயிட்டு உறங்கக்கூடாதுன்னு சொன்னோமா இல்லையா? காலேஜுக்கெல்லாம் போகணும், அதனால உறங்காதீங்கன்னு சொன்னோம். ஆனா பிள்ளைங்களை பாத்தியா எப்படியோ பிளானோட தாண்டி இருக்குதுங்களே.
பிளான் பண்ணி தான் இருந்திருக்குங்க, காலேஜ் ஸ்கூல்லாம் போகக்கூடாது, எப்படியாவது லீவ் போட்டுறணும், அதுக்காக நம்ம போனதுமே கிடந்து உறங்கிடணும்னு. அதான் எல்லாம் பெட்ஷீட்டெல்லாம் போத்திட்டு உறக்கத்தை பார்க்கணுமே.
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன்.
அதித்துக்கும் கவிக்கும் பிரச்சனை இல்லை.
ஆமா, இவரும் சொன்னாருடி, இனியும் வேலைக்கு போகலாம், இன்னைக்கு வேணா ரெஸ்ட் எடுக்கட்டும், நாளையிலேருந்து வரட்டும் அப்படின்னு.
ஆமா ஆமா போகட்டும். இவங்க போகும்போது இவங்களுக்கும் காலேஜ் போகணும்னு தோணும். இனி நாளையில இருந்தாவது காலேஜுக்கு போகட்டும்.
ஆமாண்டி, நானும் அதான் நினைக்கிறேன். விதுன் பாரு லெவன்த்து படிக்கிறான், இந்த வாட்டியும் பப்ளிக் எக்ஸாம் எழுதணும். நம்ம என்னடானா லீவை போட்டு கரங்க கூட்டிட்டு போயிருக்கோம்.
ஆமாண்டி, ஆனா அதுவும் எனக்கு நினைக்கும் போது பயமா தான் இருக்கு.
பயப்படாத பயப்படாத, பார்த்துக்கலாம்.
ம்
எப்படியாவது குட்டி பையனை நம்ம படிக்க வச்சிடலாம்டி. நேத்ரன் சொல்லி கொடுத்தா நல்லா படிச்சுக்கிட்டானாமே.
ஆமாண்டி, என் மருமகன் சொல்லி கொடுத்தா நல்லா படிச்சுக்கிறா.
ஆமா, அதனால பயப்பட வேண்டாம்.
ம்
சரிடி, இனி ஃபுட்டு உண்டாக்கணும்ல, நம்ம கடகடன்னு வேலையை பார்ப்போம்.
சரிடி.
மாமா, ஐயோ மாமா,
ம்
எனக்கு சுச்சு போகணும்டா,
ஏன்டா என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? எலும்பி போ.
என்னை கூட்டிட்டு போடா.
அட போடா, எனக்கே பயங்கரமா தூக்கம் வருது, நீ வேற.
மாமா ப்ளீஸ்டா.
இவன் ஒருத்தன், டேய் போடா இவன்.
டேய் மாமா.
டேய் மாமாவா?
ஆமா, கூட்டு போடா மாமா.
இவன் ஒருத்தன். சரி வா.
ம்
டேய் மச்சான் வா.
மாமா தூக்கிட்டு போடா.
எது? டேய் மச்சான் ஒழுங்கா எழும்பி வந்துடு. இவனை தூக்கிட்டும் போயிட்டு ஜிப்பா ஒத்து சாதனத்தையும் தூக்கி போடணும் வெளியே. மண்டை ஆலயம் பாரு.
மாமா அசிங்கமா பேசாதீங்க.
சரி வா, தூக்கிட்டே போறேன்.
Thanks மாமா.
ஆளை எழுச்சி.
அம்மா அம்மா எங்கே போனீங்க? இங்கே வாங்க. எனக்கு இப்போவும் பஸ்ஸில் போயிட்டுருக்க மாதிரியே இருக்குமா. அம்மா
இப்பவும் பஸ்ல போயிட்டு இருக்க மாதிரியே இருக்காமே மேடம்க்கு.
அம்மா வந்துட்டீங்களா? கொஞ்ச நேரம் என்னை கட்டி பிடிச்சிக்கிடுங்கம்மா ப்ளீஸ்மா.
ம்
ஏதோ பஸ்ஸில் போயிட்டுருக்க மாதிரியே இருக்கு.
அவ்வளோதானே? ம் இந்த வாரேன்டி இரு, நான் போயிட்டு ஃபர்ஸ்ட் கதவை பூட்டிட்டு வரேன். யாராவது வந்தா சரியாகாது. மேடம்க்கு பஸ்ல போற மாதிரியே இருக்காமே, கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி கிடப்போம். ஆனா தப்பு தான். பரவாயில்ல, ஜஸ்ட் கொஞ்ச நேரம் தானே. கொஞ்ச நேரம் கடந்துட்டு எழுச்சி போயிடணும். ஐயோ அப்படியே ஷுவரிங்கா இருக்கு, பட பட படபடான்னு. கதவு பூட்டிட்டு வரேன்.
ம், கதவை பூட்டியாச்சு. ஐயோ கடவுளே, என்னை மன்னிச்சிடுப்பா. பாவம் அவ பஸ்ல போற மாதிரியே இருக்குன்னு ஃபீல் பண்றா. அதுக்காக கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி அவளை நல்லா உறங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிடுறேன். பயமாக தான் இருக்கு, பரவாயில்ல, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
அம்மா கிடந்தீங்களா என் பக்கத்தில்?
ம்
அம்மா இப்போதாம்மா கொஞ்சம் நல்லா இருக்கு.
ம்
ஆமாம், நான் நேரமே என்ன சொன்னேன், குறைச்ச நேரம் என் பக்கத்தில் கிடங்கம்மான்னு சொன்னேன். நீங்கள் தான் உங்கள் ஃப்ரெண்டு பக்கத்தில் கிடக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. இங்கே நான் மாத்திரம் தனியாக ஆடி ஆடி இருந்தேன். ஏதோ இப்போவும் பஸ்ஸில் போகிற மாதிரி. நீங்கள் வந்து கட்டி பிடிச்சதுக்கு பிறகு தான் கொஞ்சம் குழப்பம் இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
ஆமாம்.
இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் யாருக்கும் அமையாதுடி. நான் செம்ம லக்கி. நீ என் பொண்டாட்டியா ஆகிறதுக்கு முன்னாடியே நான் உன் பக்கத்தில் இப்படி கிடக்கிற நிலமெல்லாம் வருது. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. உன்னை இப்படி கட்டி பிடிச்சி கிடக்கும் போது என்னமோ ஒரு நல்ல ஃபீலாக இருக்கு. ஏதோ ஒரு ரொம்ப சந்தோஷமா அப்படி இருக்கு. என் செல்ல குட்டி, என் சண்டை கோழி, I love you D. என் சண்டை கோழி, சண்டை கோழி.
ம்
அச்சோ, கிளம்பிட்டு போறா. பாவம், அவளுக்கு இன்னும் தெரியல. தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். உன்னை இப்படி கெட்டி பிடிச்சிருக்கிறது உடம்பெல்லாம் என்னமோ பண்ணுது. நீ எழிக்கிறதுக்குள்ள எழுச்சி ஓடி போயிடணும்னு பயமாவும் இருக்கு. ம், போதுமானு கேட்டு பார்க்கலாமா? ம், கேட்போம். போதுமா?
ம்
போதுமா?
ஆமாம், இப்போ தானம்மா வந்தீங்க. இன்னும் குறைச்ச நேரம் கூட. இப்போவும் பஸ்ஸில் போகிற மாதிரி தான் இருக்கு.
ம்
குறைச்ச நேரம்.
ம் எனக்கு ஓகே தான்ப்பா. குறைச்ச நேரம் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக உறங்க விட்டாலும் போதும். நான் உறங்கிக்கிட்டே இருப்பேன் இப்படி கெட்டி பிடிச்சி.
ஐயோ, நம்ம பஸ்ல போய்கிட்டு இருக்கும் போது எப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்கோமே இவங்கள. ஃபர்ஸ்ட் எழிக்கணும். இல்லையே, நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்ல மார்னிங்கே. ஆமா ஆமா, அப்போனா நம்மளோட ரூம்ல தான் உறங்கிட்டு இருந்திருக்கோம். அப்பாடி, இப்போதான் நிம்மதியா இருக்கு.
ஐயோ, ஊட்டிக்கு போன அப்பவே ஒரு மாதிரி இருந்தாங்க. கோல்டு இப்ப வருமோ அப்ப வருமோ நினைச்சிட்டே இருந்தேன், இந்த வந்துடுச்சு. இனி இந்த கோல்டு எப்ப போகுமோ என்னமோ. பாவம் கஷ்டப்பட போறாங்க. எப்படி பிடிச்சிருக்கோம் நம்ம? இப்படியே இருக்கலாம். ரொம்ப இறுக்கி பிடிச்சிருக்கோமோ? இருக்காது. ஐயோ, சமைச்சு சமைச்சு இருக்காங்க. ஏதாவது கஷாயம் வச்சு கொடுத்தா குடிக்கவும் மாட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொன்னாலும் வர மாட்டாங்க. எப்படிதான் இதை சரி பண்றது? ஐயோ, எழும்பிடுவாங்களோ? கண்ணு மூடிடலாம்.
யார் இது? யாரோ இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கு. இந்த சும வேற வந்து வந்து இருக்கு. ஆ, ஆமா, நம்ம பஸ்லேருந்து வந்துட்டோம்ல, என்னமோ மாதிரி இருக்கே. இது உடம்பு சரியில்லாம போற மாதிரி ரொம்ப டயர்டா இருக்கு. ஆ, இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கு. யாரு? அடி பாவி, இப்படி இறுக்கி பிடிச்சி வச்சிருக்கிறது நீந்தானா? அது சரி. ஆ, ரொம்ப டயர்டா இருக்கு. ஒருவேளை ஃபீவரா இருக்குமோ? இல்லையே, ஃபீவரான்னு தான் நமக்கு தெரியுமே. இது சுத்திட்டு வந்த டயர்டுன்னு நினைக்கிறேன். ஐயோ, எலும்பலான்னு பார்த்தா இவ வேற நல்லா உறங்கிட்டு இருக்காளே. இவளை எப்படி எழுப்புறது? ம், ம், சரி பரவாயில்ல, நம்ம பொறுமையாக எழுக்கலாம். அவ உறங்கட்டும். என்னமோ ரொம்ப டயர்டா இருக்கு. நம்மளும் கண்ணை மூடி கிடக்கலாம்.
நான் உறங்குறேன்னு உங்க கஷ்டத்தை கூட என்கிட்ட காணிச்சுக்காம என்னை எழுப்பக்கூடாதுன்னு நீங்களும் படுத்து உறங்குறீங்க. அச்சோ என் செல்லம், எவ்வளோ கியூட்டு தெரியுமா நீங்க? அச்சோ செல்ல குட்டி. I love you so much என் செல்லம். சரி, இவங்களை இனி கஷ்டப்படுத்த வேண்டாம். நம்ம எழும்பி போய் இவங்களுக்கு ஏதாவது கஷாயம் வைக்க முடியுமான்னு கேட்கணும். அம்மாவே நல்லா வைப்பாங்க, சொன்னா போதும். ஐயோ என் மருமகனுக்கு முடியலையான்னு சொல்லிட்டு ஓடி போய் வைப்பாங்க. இனி வச்சு நம்ம கிட்ட தான் கொடுத்து விடுவாங்க. அப்போ வந்து நம்ம இவங்களை எழுப்பிக்கலாம். இப்போ உறங்கட்டும், நம்ம போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு ஒரு நல்ல கஷாயம் ரெடி பண்ணி கொண்டு வரணும். செல்லம் உறங்குறத பாரு. நல்லா உறங்குங்க புருஷா. பொண்டாட்டி போயிட்டு கஷாயம் போட்டு எடுத்துட்டு வரேன்.